வணக்கம், என் பேர் ஜெயந்தி. நான் வந்து பெத்திக்குட்டைங்க, இரம்பரை கிராமம், மேட்டுப்பாளையத்தில் இருக்கேங்க. மேட் இது வந்து இவருக்கு வந்து இவர் பேர் ஜவஹர். இவர் வந்து எல்லா கெட்ட பழக்கங்களும் இருந்துச்சு. தண்ணி அடிக்கிறது, பாக்கு போடுறது, நிறைய எக்ஸ்ட்ரான இதெல்லாம் இருந்துச்சு. அப்போ வந்து நிறைய ஹாஸ் ஹாஸ்பிட்டலில் போய் நிறையா டைம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. ஆனால் எதுவுமே அவங்களுக்கு இதாகலை. ரொம்ப முடியாத நிலமையில போய் நான் ஒரு பார்க்கறக்காக போயிருந்தேன். போயிருந்தப்போ அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து அல்சரு ப்ராப்ளம் அப்படின்னாங்க. அல்சர்னா எப்படின்னு நான் கேட்டேன். ட்ரிங்க்ஸ் அடிப்பாப்புல, பாக்கு போடுவாப்புல, ஆன்ஸ் எல்லா விதமான கெட்ட பழக்கங்களும் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகலாம் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க வந்து எல்லா ஆஸ்பத்திரிலையும் கைவிட்டுட்டாங்க டாக்டர் அப்படின்னு சொன்னாங்க. அதனால வீட்டில் வச்சிருக்கேன் நாங்கள். அப்போ நான் வந்து இந்த பொருளை பற்றி அவங்க கிட்ட சொன்னேன். நைன்டி ஃபைவ் எல்லா விதமானதுக்கும் கேட்குது, ஒரு டைம் எடுத்துப்பாரு அப்படின்னு. இதெல்லாம் எடுத்து பார்த்து எங்கே போய் நல்லா போகுதுன்னு சொன்னாங்க. நம்பிக்கையாக இப்போ எடு அப்படின்னு நான் சொன்னேங்க. அதே மாதிரி நம்பிக்கையே எடுத்தாங்க. முப்பது நாள் யூஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க பேர் சரிதான் ரிசல்ட் கேட்கலாங்க.
வணக்கங்க சார். அவங்க சொன்னது உண்மைதாங்க. எங்கள் வீட்டுக்காரர் ரொம்பவே சீரியஸாக இருந்தாப்புலைங்க. அவர் எல்லா ஹாஸ்பிட்டலும் போய் பார்த்துட்டோங்க. அப்போ அதே மாதிரி சீரியஸாக இருந்தாங்க. இப்போ இந்த நைன்டி ஃபைவ் குடித்ததுக்கப்புறம் ரொம்பவே பரவாயில்லைங்க. ரொம்ப சீரியஸாக இருந்தது, இப்போ நல்லா இருக்குங்க. இந்த ப்ராடக்ட்டு ரொம்ப தேங்க்ஸுங்க சொன்னதுக்கு.
அதே மாதிரி எல்லா ஒரு கெட்ட பழக்கங்களையும் அவர் விட்டு இப்போ புது மனுஷனாக வந்திருக்காங்க. இது இதுல இதில் வந்து நல்ல விஷயங்கள் கிடைச்சதுனால நான் வந்து இதை எடுத்து செய்கிறேன்னு பத்து டீலரை சேர்த்து அவங்க எல்லாத்துக்கும் ஒரு சேவையாக செஞ்சுட்டு இருக்காங்க.
இதே மாதிரி எல்லாத்துக்குமே நல்லது நடக்கணும்னு நினைக்கிறேங்க சார்.